அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி புடலங்காயில் வறை தான் செய்ய போகிறேன். இந்த வறை செய்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்களான்னு சொல்லி சொன்னால் இந்த சேனலை Subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ வாங்க நாங்கள் புடலங்காயில் வறை செய்வோம். சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெய் விடுவோம். தேங்காய் எண்ணெய் நல்லா உருகினதும் ஒரு மேசக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி உளுந்து, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி நச்சீரகம் சேர்த்து வதக்குவோம்.
இதுக்குள்ளே வெட்டி வச்சிருக்கிற ஒரு சின்ன அளவிலான ஒரு வெங்காயத்தை போடுவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்குவோம். இப்போ இதுக்குள்ள ஒரு நட்டு கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குவோம். வெங்காயம் அரைப்பதம் வதங்கினதும் நாங்கள் சுத்தம் செய்து வெட்டி வச்சிருக்கின்ற புடலங்காய் அதுக்கு சேர்த்துக்கொள்வோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்ல வடிவாக ஒரு கப்பிரட்டி போட்டு மூடி அவிய விடுவோம். பாருங்க, நல்லா அவிஞ்சு தண்ணி வற்றி கொண்டு வந்துட்டு. நாங்கள் இது புடலங்காய்க்கு வந்து தண்ணி விடையில்லை, அந்த புடலங்காயிலிருந்தே தண்ணி வரும். அதான் அந்த தண்ணியிலேயே அவிஞ்சு தண்ணி வற்றும் வரைக்கும் நாங்கள் அடுப்பில் வச்சு கிளறணும்.
இப்போ தண்ணி நல்லா வற்றிட்டுது. இதுக்குள்ள நாங்கள் ஒரு கால் கப் திருவின தேங்காய் பூவும் ஒரு தேக்கரண்டி மஞ்சளும் சேர்த்து புடலங்காயோடு சேர்த்து வறுப்போம். நல்லா அந்த ஈரத்தன்மை இல்லாமல் வறுப்போம். தேங்காய் பூவில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாம் இல்லாமல் மஞ்சள் வாசனை போகும் வரைக்கும் நல்லா வறுப்போம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அந்த தேங்காய் பூ எல்லாம் நல்லா வறுபட்டு வர வந்துட்டுது. நாங்கள் அதை இறக்கி எடுத்துட்டோம். பாருங்கள், புடலங்காய் வர எப்படி இருக்கண்டு. சரி உறவுகளே, இப்படி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்றதை கருத்துப்பட்டியில் தெரிவிங்கோ. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.